ஹெர்பல் ஹேர் ஆயில். ஸோ இந்த எண்ணெயை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இதில் அந்த எண்ணெய் பாட்டில்லையே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய மூலிகைகள் அதுலேயே இருக்கும். ஸோ எண்ணெயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்ணெய் ரெண்டு எண்ணெய் கிடையாது. தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், கோதுமை விதை எண்ணெய், பாதாம் எண்ணெய். ஸோ இந்த மாதிரியான எண்ணெய் கலவையில் துளசி, கருஞ்சீரகம், செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் இப்பேற்பட்ட விஷயங்களுமே சேர்ந்தது தான் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில். அப்போ இது நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகை தவிர்க்கும், இளநரையை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இளநரை இருக்கிறவங்க இதை ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த நரையை தடுக்க முடியுது. முடியோட வளர்ச்சி மேம்படும். இது எல்லாத்தையும் தாண்டி இதை வந்து தொப்புளில் விடும்போது உடல் சூட்டையுமே இது தணிக்கக்கூடும். ஸோ இது ஹேர் ஆயில் அப்படின்றதுனால நான் தலையில் மட்டும் கிடையாது, உடம்பு ரொம்ப சூடாக இருக்கிறவங்க இதை தொப்புள்ளையும் விட்டு உடல் சூட்டையும் தணிச்சிக்க கூடும்.